Santhanam ஸ்டைலு தனி ஸ்டைல், ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆன படம். நல்ல வெஸ்டர்ன் மாடலில் ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப எனக்கு பிடிக்கும். நானே பஜார் ஆகிட்டேன். ரொம்ப அருமையான படம்.
அவர் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருந்தாரு, ஆனா சூப்பரா இருக்கு. ஒரு மாதிரி த்ரில்லிங்கா தான் எடுத்துட்டு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே ஒரு மாதிரி த்ரில்லிங்கா இருக்கு. ஜிவிஎம் பண்றது எல்லாமே ஆக்டிங் வைஸும் எல்லாமே செமையா இருக்கு.
அந்த சனமுடியும் படம்
படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாமே செமையா இருந்தது, சூப்பரா இருந்தது. ஒரு மாதிரி என்டர்டைனிங்கா இருந்தது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட். முன்னாடியோட இந்த பார்ட் ரொம்ப நல்லா இருந்தது.
எப்பவுமே வந்து சனத்துடைய படம் வந்தாலே நிறைய பேர் வந்து எதிர்பார்க்கறது பேய் படம் கொஞ்சம் த்ரில்லா தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்தோட கேரக்டர் எப்படி இருந்தது?
அவர் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருந்தாரு, ஆனா சூப்பரா இருக்கு. ஒரு மாதிரி த்ரில்லிங்கா தான் எடுத்துட்டு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே ஒரு மாதிரி த்ரில்லிங்கா இருக்கு. ஜிவிஎம் பண்றது எல்லாமே ஆக்டிங் வைஸும் எல்லாமே செமையா இருக்கு.
அந்த சனமுடியும் மொட்டை காம்போ எப்படி இருந்தது?
அது எப்பவுமே அந்த ஐகானிக் காம்போஸ் எல்லாமே சூப்பரா இருந்தது. அவங்க காம்போ எப்பவுமே வந்து கரெக்டா இருக்கும், பர்ஃபெக்டா இருந்தது.
ஆடியன்ஸோட எஃபெக்ட் தியேட்டர்ல பார்க்கும்போது எப்படி இருந்தது?
செம பிளாஸ்டா இருந்தாங்க எல்லாருமே. வந்து எல்லாருமே கத்தி ஒரு மாதிரி என்ஜாய் பண்ணிக்கிட்டு பார்த்தாங்க.
ஓகே, சில பேர் வந்து அந்த சாங்ஸ் எடுத்ததுனால வருத்தமா சொல்றாங்க, சாங் எடுத்ததுனால. உங்களுக்கு எப்படி இருக்கும்?
சூப்பரா இருந்தது, ஒரு மாதிரி ஃபன்னியா நல்லா இருந்தது.
அந்த சாங் எடுத்ததுல சாங் இல்லை எடுத்துருக்காங்க.
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே அந்த மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணோட அதிகமா நல்லா இருக்கு ஆக்சுவலி.
இப்போ ஒரு MOVIE REVIEW பத்தி தான் கதையை வந்து ஒரு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி. இதை பத்தி ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? படம் பார்த்துட்டு
வந்து பார்க்கலாம், கிளியரா வந்து தியேட்டர்ல வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்லா இருக்கும். ஹாலிடேவை என்ஜாய் பண்ற அளவுக்கு நல்லா இருக்கு, சூப்பரா.
கொடுத்த பைசா கொடுத்தா
ஒர்த், கண்டிப்பா பார்க்கலாம்.
சூப்பர் ஸ்டைலு, Santhanam ஸ்டைலு தனி ஸ்டைல், ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆன படம். நல்ல வெஸ்டர்ன் மாடலில் ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப எனக்கு பிடிக்கும். நானே பஜார் ஆகிட்டேன். ரொம்ப அருமையான படம்.
ஓகே ஓகே, படம் பார்த்தது எனர்ஜி உங்களுக்கு எப்படி இருந்தது?
இல்லை, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குப்பா.
ஓகே, காமெடி சேனல்லாம் உள்ளே இருந்தது இல்ல, என்ன என்டர்டைன்மெண்ட்?
பயங்கர சஸ்பென்ஸாக இருக்கு. நல்லா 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 இருக்கு. சொல்ல நல்லா நல்லா இருக்கு.
அவருடைய ஆக்டிங் எப்படி இருக்கு?
அதான் சொல்ல, சூப்பர் ஆக்டிங் இந்த Santhanam acting, super acting, super.
Okay okay, நன்றி.
ரொம்ப பிடிக்கும்.